அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆர்டர் வந்து இருபத்தஞ்சி பேருக்கு வெள்ளை சாதம், சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. நிறைய பேர் என்னோடய வீடியோஸில் கமெண்ட் பண்ணதுனால உங்கள் முகத்தை காமிச்சு வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னதுனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா சமையல் செஞ்சுக்கிட்டே என்னால் வீடியோவும் எடுக்க முடியல. அதனால தான் ஜஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோன்றதையாவது காண்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சமைக்கிறது வரையும் காட்டுவேன். தம்ப்நெயிலில் என்னோடய இமேஜ் போட்டு ஒரு தம்ப்நெயில் போடுவேன். ஸோ இன்றைக்கி ஸ்டார்டிங் மாத்திரம் அப்படியே என்னை காமிச்சிட்டு அப்படியே சமையல் ஆரம்பிக்கலான்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஏதாவது நிறை குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இப்போது நான் கேமரா ஸ்டாண்ட் அங்கே வச்சுட்டு இங்கேருந்து செய்கிறேன். என்னடா இது பிச்சைக்காரி மாரி நைட்டியோடு இருக்கேன்னு பார்க்காதீங்க. எல்லாருக்கும் வீட்டில் இருக்க எல்லா லேடிஸ்க்கும் இதுதான் கம்ஃபர்டபுள். ஸோ நான் கடகடன்னு சமையலை முடிச்சுட்டு குளிச்சுட்டு டெலிவரி கொண்டு போகிறதுக்கு இதான் எனக்கு கரெக்டாக இருக்கும். வேலை சீக்கிரமாக முடிக்கணும்ல, அதுக்காக தான். இப்போ நான் அம்மா ஒரு பக்கம் செஞ்சிட்ருக்காங்க. அங்கே பாருங்கள், அம்மா வந்து அங்கே உட்காந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உருளைக்கிழங்கு கட் பண்ணி கொடுத்ததும் நான் இந்த பக்கம் குக்கரில் என்னோடய ஸ்டைலில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு ஒரு விசில் வரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு செஞ்சுக்குவேன். அதுக்காக அதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பெரிய குக்கரில் பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து சின்ன பாத்திரத்தில் பாப்பாவுக்கு இன்றைக்கி டியூஷன் இருக்குது. ஸோ அவங்களுக்காக சாப்பாடு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி இருபத்தஞ்சி பேருக்குன்றதுனால அரிசி கூட இருக்குது சாதம். ஸோ என்கிட்ட இருக்குது மேக்ஸிமம் இவ்வளோ பெரிய சைஸு குண்டா தான். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு கிலோ சாதம் வடித்து எடுத்துட்டு அதை பெரிய பாத்திரத்தில் போட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு கிலோ அரிசி போட்டு அதே பாத்திரத்தில் ரெண்டு வாட்டியாக வடிச்சுக்குவேன். அவ்வளோதான் சாப்பாட்டுக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா இங்கே ரசம், சாம்பார், வத்த குழம்புக்கு புளி ஊற வச்சுருக்கேன். தக்காளி அளவாக எடுத்து அதை அதில் போட்டு வச்சுருக்கேன். அந்த ஒரு பெரிய தவளை மேலே பார்த்திங்கன்னா ரவை, முந்திரி, மணத்தக்காளி விதை, அப்பள பாக்கெட் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரசத்துக்கு மிளகு சீரகம்லாம் அந்த மிக்சி ஜாரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் காமிச்சிக்கிட்டே என்னால் எடுக்க முடியாது. இருந்தாலும் இப்பையும் என் முகத்தை காட்டலையேன்னு சொல்ல போகிறீங்கன்ட்டு இப்போ காட்டுறேன். எப்படி முன்ன பின்னதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அம்மா கரைச்சி கொடுத்துருவாங்க. நான் கடகடன்னு கூட்டி இறக்கிடுவேன். அதனால் இப்போது நான் அடுப்பு பக்கத்தில் போகிறேன். நான் டக்கு டக்குன்னு காய்கறிலாம் கட் பண்ணணும். ஸோ ஸ்டாண்ட் அப்படியே வச்சுட்டு நான் நறுக்க போகிறேன். முகம் தெரியுதா தெரியலையான்னு தெரியல. நீங்கள் எல்லோரும் கேட்டதுனால நான் இப்படி வச்சு செய்கிறேன். கண்டிப்பாக முகம் தெரியலன்னா குரல் கேட்கும், அதை வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ நான் வெங்காயம் கட் பண்ண போகிறேன். ரொம்ப டைம் ஆயிடுச்சு. டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணி சாம்பாரில் போடணும். அம்மா உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டேன்னு சைகை காமிச்சிட்டாங்க. ஸோ அதை எடுத்து போடணும்.
இந்த நேரத்தில் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன், என்னோட உடன்பிறவா சகோதரி மாதிரி ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க தான் எனக்கு வந்து இவ்வளோ பேருக்கு இவ்வளோ அரிசி பருப்பு போடணும், இவ்வளோ வெங்காயம் தக்காளி எடுத்துக்கோ, புளி எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். முகம் தெரியலனாலும் குரல் கேட்கும்னு நினைக்கிறேன். வீடியோ எடிட் பண்ணும் போது தான் தெரியும் நான் வீடியோவில் தெரியிறேனா தெரியலையான்னுட்டு. ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கு நான் thanks சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அம்மாவுக்கு thanks சொல்கிறேன். அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்லணும், நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறீங்க, ஆல் the best சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணுறீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த மாதிரி சின்ன லெவலில் ஆரம்பித்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு உங்களை மாதிரி நிறைய பேரோட சப்போர்ட் ரொம்ப தேவை. நீங்கள் எப்போவும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள்லாம் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப எங்களுக்கு ஸ்போர்ட்டிவாக இருக்கும். அதே போல் இந்த நேரத்தில் நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன். என் முகம் தெரியுதான்னு தெரியல, பயந்துட போகிறீங்க, கிட்ட தெரிய போகுது. நம்மளுடைய பொடி வந்து ரெகுலராக ஒரு ஒருத்தவங்க வாங்குவாங்க. நான் வீடியோவில் இடையில அதை நான் காட்டுறேன். அவங்க வந்து எனக்கு ஃபாரின் ஆர்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அஞ்சரை கிலோ ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கருவேப்பிலை பொடி ரெண்டரை கிலோ, முருங்கைக்கீரை பொடி ரெண்டரை கிலோ, கொள்ளு பொடி அரை கிலோ. இது எல்லாமே எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்ஆ ஸ்வீடனான்னு எனக்கு சரியாக எந்த கண்ட்ரின்னு தெரியல. பட் அவ்வளோ தூரம் கொரியர் சார்ஜ் வேஸ்ட்டு வேண்டாம், அதனால் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருங்க, நான் போகும்போது கொண்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து தேர்ட்டியத்து ஊருக்கு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நான் ரெடி பண்ணணும். இப்போதைக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டாங்க எனக்கு. அவங்க ரெகுலராக என்கிட்ட பொடி வாங்குவாங்க. அந்த பாப்பாவுக்கும் நான் இந்த நேரத்தில் thank பண்ணிக்கிறேன். அந்த பொடி ரெடி பண்ணும் போதும் நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து நான் போடுறேன். இந்த நேரத்தில் அவங்களுக்கும் thank பண்ணிக்கிறேன். சரி, இதோட போதும்னு நினைக்கிறேன். நான் கடகடன்னு சமையலை முடிச்சுட்டு செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபோட்டோவை நான் காண் காண்பிக்கிறேன். இப்போ பாய். இப்போது முடிஞ்சளவு நான் எல்லாமே சமைச்சிட்டேன், மற்ற எதுவுமே காட்டல. இப்போ எண்டு வந்து எல்லா டிஷ்ஷோட எண்டு சாம்பார் லாஸ்ட்டாக பண்ணி முடிச்சிருக்கேன். சாம்பார் நல்லா பொல பொலன்னு கொதிக்குது. இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு தாளிப்பை போட்டுக்கிறேன்.
தாளிப்பை போட்டு இதில் ஒரு ரெண்டு கரண்டி குழம்ப ஊற்றி இதை ஒரு கலக்கு கலக்கி இதில் ஊற்றுனாதான் இதனுடைய ஸ்பெஷலேங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இது மேலே கொத்தமல்லி தூவி இறக்கி நான் கொண்டு போய் வச்சிடுறேன். எல்லா டிஷ்ஷும் செஞ்சதை மாத்திரம் ஒரு கிளிக் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது கொண்டு போய் இறக்கிட்டு வந்துடுறேன். இப்போ எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டேன். இருபத்தஞ்சி பேருக்கு சாப்பாடு வடித்து வச்சுட்டேன். கொத்தமல்லி தூவி சூப்பராக கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், வத்தக்குழம்பு, மணத்தக்காளி வத்தக்குழம்பு, உருளைக்கிழங்கு தொக்கு, தக்காளி ரசம், தக்காளியும் புளியும் ஈக்குவலாக போட்டு ரசம், அதுக்கப்புறம் மோர். மோருக்கு வந்து பச்சை மிளகா, இஞ்சி, புதினா, கொத்தமல்லி எல்லாமே போட்டு அரைச்சி அதை அப்படியே நல்லா நான் வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு மேலே மாத்திரம் எதுவுமே உங்களுக்கு மிதக்காது. அப்படியே போட்டு சாப்பாடில் சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான கேசரி கலரை பார்த்தாலே வாயிலேருந்து ஜலம் வர்றது. ஸோ அம்மா சிரிக்கிறாங்க. ஸோ எல்லாம் முடிச்சாச்சு. அப்பளம் மாத்திரம் பேக் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அப்பளம் தனியாக பேக் பண்ணிக்க போகிறேன். இப்போ எல்லாம் பேக் பண்ணிடுறேன்.
இன்றைக்கி ஒரு பெரிய கஷ்டம்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி பாப்பா காலையிலே ஃபுல் டே டியூஷனுக்காக அவங்க கிளம்பிட்டாங்க. ஸோ இன்றைக்கி சமையல் நானும் அம்மாவும் மாத்திரம்தான் பண்ணோம். பாப்பா தான் எப்போவுமே பேக்கிங்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாருன்னா அவர் பண்ணுவார். இன்றைக்கின்னு பார்த்தா கரெக்டாக பாப்பா இல்லை. எனக்கு ஐயையோ இன்றைக்கி நம்ம தானா பெண்டு நிமிர போகுதுன்னு நினச்சேன். இன்னொன்று பாப்பா வந்து ரொம்ப அழகாக பேக் பண்ணுவாங்க, நீட்டாக இருக்கும். அம்மா உட்காந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நான் நின்று எல்லாத்தையும் சமையல் செய்வேன். பாப்பா எல்லாம் உட்காந்து பேக் பண்ணுவாங்க. கரெக்டாக இருக்கும் எனக்கு டைமிங்கு. இன்றைக்கி பாப்பா இல்லைன்னதுமே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. சரி ஓகே, இதுவும் நமக்கு ஒரு அனுபவம் தான் சொல்லிட்டு கடகடன்னு எல்லாத்தையும் நான் மார்னிங் எயிட் ஓ கிளாக் ஆரம்பித்தேன். டென் தேர்ட்டிக்கெல்லாம் எல்லாமே முடிச்சிட்டேன். அதோட பத்தரையிலேருந்து பன்னெண்டரை வரையும் ஃபுல்லாகவே எனக்கு பேக்கிங் டைம் தான் இழுத்துருச்சு. கூட வந்து கொஞ்சம் கடைசி நேரத்தில் எங்கள் ஹஸ்பண்டும் வந்து ஹெல்ப் பண்ணார். நான் பேக் பண்ணிகிட்ருக்கிறத பார்த்துட்டு தான் எங்கள் ஹஸ்பண்ட் சரி ஓகே இதே ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன், ஞாபகார்த்தமாக இருக்கும், நீ வீடியோக்கு போடுவேன்னு சொல்லிட்டு அவர் தான் எடுத்தார். நான் இதை ஸ்டாண்ட் வச்சுட்டு நான் பேக் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப டைமிங் இழுத்துருன்னு சொல்லிட்டு தான் சரி நமக்கு வேலையை முடித்தா போதும்னு சொல்லிட்டு நான் பேக் பண்ண உட்காந்துட்டேன். கரெக்டாக எங்கள் ஹஸ்பண்ட் வந்தார். வந்ததும் சரி நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் பேக் பண்ணுறத அவர் வீடியோ எடுத்தார். அம்மா சூப்பராக கேசரி பேக் பண்ணாங்க. நான் சாதம் மாத்திரம் வெயிட் போட்டு சாதம் மாத்திரம் வெயிட் போட்டு நான் பேக் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் குழம்பு, ரசம், மோர் எல்லாமே அப்படியே கப்பில் கலக்கி கலக்கி மொண்டு மொண்டு ஊற்றி நாங்கள் பேக்கெட்டில் போட்டு ரப்பர் பேண்டு, நூல் அது போட்டு கட்டிட்டோம். ஸோ பாப்பா இல்லாததான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே நானே சமைச்சிட்டு நானே எடுத்து வைக்கணுன்னும் போது ரொம்ப டயர்டாக இருந்தது. ஸோ ஓரளவு சாப்பாடு முடிச்சிட்டேன், பேக் பண்ணிட்டேன். அம்மா கேசரி முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து காய், குழம்பு இதெல்லாம் தான் பண்ணணும்.
இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த மாதிரி ஹோம்மேடுன்னு செய்கிற எங்களை மாதிரி சின்ன சின்ன ஆளுக்கு கண்டிப்பாக நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். நான் என்னை பற்றி இப்போ சொல்கிறேன். வாழ்க்கையில் நிறைய போராடி ஒரு ஒரு சின்ன லெவலுக்காவது நம்ம தலையெடுக்கணும் அப்படி சொல்லிட்டு நான் நிறைய வாழ்க்கையில் சின்ன வயசுலேருந்தே நிறைய போராடி இருக்கேன். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் லைஃப் நல்லா தான் போச்சு. இருந்தாலும் இதை விடவே ஒரு படி நான் நல்லா இருக்கணும், இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு வரணும், நல்ல பேர் எடுக்கணும், அதாவது ஒரு ஒரு லெவலுக்கு வரணும்னு நினைப்பாங்க இல்லைங்களா மிடில் கிளாஸில், அந்த லெவலுக்காக தான் நான் ரொம்ப உழைக்கிறேன். என்னோடய உழைப்புக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஹோம்மேட் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நான் ஒரு விருப்பப்பட்டு செஞ்சேன். ஏன்னா உணவுன்றது வந்து நிறைய பேருக்கு கிடைச்சும் நல்லா சாப்பிட முடியாமல் சூழ்நிலையிலலாம் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ஹோம் ஃபுட்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினச்சி தான் நான் இந்த தீமே நான் செலக்ட் பண்ணி ஹோம் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்குன்னு இல்லை, இந்த மாதிரி சின்ன லெவலில் பண்ணுற நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கடகடன்னு எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து ஒரு ஒரு பையில் குழம்பு, சாம்பார், காரக்குழம்பு, ஊறுகாய், இந்த ஐட்டங்கள்லாம் மாத்திரம் கவரில் போட்டு வச்சுட்டாரு. சாப்பாட்டில் மாத்திரம் தனியாக கட்டி தனியாக ஒரு பையில் வச்சுட்டோம். இதெல்லாம் போட்டு குழம்பெல்லாம் போட்டு ஒரு கவரில் வச்சு தனியாக வச்சுட்டேன். அப்பளம் ரெண்டு கவரில் தனித்தனியாக கட்டி அது ஒரு கட்டைப்பையில் தனியாக வச்சுட்டேன், ஏன்னா நொறுங்கிட போகுதுன்னு. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு குட்டி பையில் எனக்கு தண்ணி பர்ஸு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இது வந்து என்னால் பேசிக்கிட்டே எடுக்க முடியல. ஸோ நான் கிளம்புறேன். எல்லாம் பேக் பண்ணி முடிச்சாச்சு. ஆட்டோக்காக தான் வெயிட்டிங். எங்கள் ஹஸ்பண்ட் வெளியில் போயிட்டு ஆட்டோ புக் பண்ண வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. நான் ஆட்டோ வந்துருச்சு, ஆட்டோ ஏறிட்டேன். இப்போ தான் ரோகிணி தாண்டி போகிறேன். எனக்கு பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சு. எனக்கு twelve thirty to one o'clock delivery கொடுக்கணுன்னு தான் கட்டாயம். சரி, இருந்தாலும் கொஞ்சம் வேகமாக போங்க வேகமாக போங்கன்னு சொல்லிட்டு மேப்பை பார்த்துக்கிட்டே போனேன். ஓரளவு ஆட்டோ டிரைவர் அண்ணா சூப்பராக வேகமாகவே போயிட்டார். ஒன்னே காலுக்கெலாம் போயிடலாமா, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, பயப்படாதீங்க, சூப்பராக போயிடலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போனார். எனக்கு வேக வேகமாக போகிறது வேறு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா அடித்து பிடிச்சி நமக்காக வேகமாக போகும்போது ஏதாவது இதுவாகிட போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு பயம். இருந்தாலும் சூப்பராக போயிட்டார். அங்கே போய் டெலிவரி கொடுத்ததும் எல்லோரும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. முதல் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாங்க. ஃபஸ்ட்டு ஒருத்தர் போட்டு சாப்பாடை போட்டு கேசரி எடுத்து வாயில் வச்சார். என்னங்க இது லட்டா கேசரியா அப்படின்னு சொல்லிட்டு கேசரி சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குங்கன்னாரு. இன்னொருத்தர் சாம்பாரா காரக்குழம்பா தெரியல அப்படின்னு பிரித்து ஊற்றுனாரு. நான் சொன்னேன், இல்லை சார் இது காரக்குழம்பு, நீங்கள் கடகடன்னு ஊற்றுறீங்களேன்னு. எது பிடிச்சதோ அதை தாம்மா ஃபஸ்ட்டு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு காரக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னாரு. ஓகே சந்தோஷம்னு சொல்லிட்டு அங்கே முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தால் ஆஸ் யூஷுவல் அம்மா எல்லாத்தையும் ஏற கட்டி கொஞ்சம் கொஞ்சம் மீந்ததெல்லாம் அள்ளி வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டாங்க.
வச்சது க வந்ததும் செம்ம பசி. எல்லாத்தையும் திறந்து பார்த்தேன், அழகாக எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் மீந்தது. சாதம் தான் கொஞ்சம் கூட மீந்து இருந்தது. பரவாயில்ல, நாங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். சரி, இன்றைக்கி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு டேஸ்ட் பண்ணிடலான்னுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாதம் போட்டு சாம்பாரை ஊற்றினேன். சாம்பார் ஊற்றி உருளைக்கிழங்கு வச்சு அதை ஒரு ரெண்டு வாய் பிசைஞ்சு அடித்தேன். சூப்பராக இருந்தது. ஸோ சாம்பாரை முடித்ததுக்கப்புறம் அடுத்த குழம்பு டேஸ்ட் பண்ணோம் இல்லையா, அதனால் அடுத்து காரக்குழம்பு ஊற்றினேன். காரக்குழம்பு ஊற்றி அது ஒரு வாய் டேஸ்ட் பண்ணேன். மறுபடியும் அதை முடித்த பிறகு ரசம் நம்மளுடைய ஃபேவரட். ஸோ ரசத்தையும் ஊற்றி ரெண்டு வாய் சாப்பிட்டேன். அதுவும் சூப்பராக இருந்தது. மோர் மாத்திரம்தான் நான் சாப்பிட்டு குடித்து பார்க்கல. உப்பு இருக்கான்னு ஃபஸ்ட்டு கிளம்பும் போது டேஸ்ட் பண்ணும்போது கரெக்டாக இருந்தது. கொஞ்சம் கோல்டாக இருந்ததுனால நான் மோர் சாதம் சாப்பிடல. சாம்பார், ரசம், காரக்குழம்பு இது எல்லாமே வச்சு சூப்பராக சாப்பிட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது பக்கா ஹோம்மேட், இதுங்க பக்கா ஹோம்மேட், நான் இதுக்கு கேரண்டி, மிக்சிக்கு கேரண்டி கொடுக்குற மாதிரி விளம்பரத்தில் என்னோடய சாப்பாட்டுக்கு நான் கேரண்டி தரேங்க. பக்கா ஹோம்மேட் ஃபுட். யாருக்காவது உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக என்னை ரெஃபர் பண்ணுங்கள். நல்லபடியாக நான் செஞ்சு கொடுப்பேன். எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.